அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் மாத துவக்கத்துல கடகராசியில் சஞ்சாரம் செஞ்சிட்டு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து பயிற்சியாகி சிம்மராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் மாத துவக்கத்துல ரிஷபராசில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ஆகஸ்ட் ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு இருந்து பயிற்சியாகி மிதன ராசியில சஞ்சாரம் செய்யறார் புதன் பகவான் மாத துவக்கத்துல கடகராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அதாவது மாதத்தினுடைய கடைசி நாள் ஆவணி பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சிம்ம மனையிலிருந்து பயிற்சியாகி கண்ணிராசியில சூரியனோடு இணைந்து புதாதித்ய யோகத்தோட பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷபமனையில சஞ்சாரம் செய்யறார் சுக்கர பகவான் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகராசியிலிருந்து பயிற்சியாகி சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் பெயர்ச்சியாகி சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கண்ணிராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் மாதம் முழுவதுமே கும்பராசில வக்ரகதியில சஞ்சாரம் செய்யறார் பகவான் மீனராசியிலையும் கேது பகவான் கண்ணிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் மாத துவக்கத்துல முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் அதனால எந்த முடிவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு எடுக்க பாருங்க எதிர்மறை எண்ணத்தை தவிர்த்துக்க பாருங்க எந்த விஷயத்தையும் நேர்மறை எண்ணத்தோட அணுக பாருங்க கையெழுத்து சார்ந்த விஷயங்கள்லையும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்லையும் இந்த காலகட்டத்துல கவனமா இருந்துக்கோங்க ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு செயல்படுறது உங்களுக்கு நல்லது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் மாத முற்பகுதியில முயற்சி ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தன வருமானம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் உங்க சுய முயற்சியினால தன வருமானத்தை பெருகுவிங்க சுய முயற்சியினால குடும்ப வளர்ச்சிக்கு நிறைய பாடுபடுவீங்க குடும்ப வளர்ச்சியும் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் அரசாங்கத்தின் மூலமா அனுகூலங்கள் இருக்கும் வாக்கு பளிதம் இந்த காலகட்டத்துல இருக்கும் சொல்ல சொல்ல காப்பாற்றுவீங்க வரும் பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரியன் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தைரிய வீரியம் அதிகரிக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் சகோதர வகையில் அனுகூலங்கள் இருக்கும் வியாபார அபிவிருத்தி இருக்கும் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தில் உங்கள் விரயாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் சுகஸ்தானத்தில் கடந்த காலகட்டங்களில் கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சு தாயுடைய உடல் நலத்தில் சில தொந்தரவுகளை ஏற்படுத்தி இருப்பார் ஆனால் குரு பகவானுடைய பார்வை பெற்று கேது சுபத்துவம் அடைந்து இந்த காலகட்டத்தில் தாய்க்கு இருந்த உடல் நல தொந்தரவுகள் சரியாகும் தாயோட நல்ல பாண்டிங் இருக்கும் தாய் வழியில் அணுகு அனுகூலங்கள் இருக்கும் சொத்து சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள் அகலும் வீடு கட்டுறதுலயோ வண்டி வாகனங்கள் வாங்குறதுலயோ இடம் பூமி மனை வாங்குறதுலயோ இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கி சொந்த வீடு கனவு இருந்தவங்களுக்கு சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல இருக்கும் கூட்டு தொழில இருந்தவங்களுக்கு இருந்த தொந்தரவுகள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல நீங்கும் விவசாய துறைகள்ல இருக்கவங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மன உளைச்சல்கள் அனைத்தும் நீங்கும் இந்த சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்த்தாலுமே அவர் தனி பார்க்காம செவ்வாயோட இணைந்து குருமங்கள யோகத்தோட பார்க்கிறார் காரகனான செவ்வாயோட இணைந்து குரு பகவான் இந்த சுகபோக ஸ்தானமான நான்காம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால சுகபோகத்தை பெருக்கக்கூடிய யோகம் அசையா சொத்து வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அது மட்டும் இல்லாம சுகபோக காரகனான சுக்கர பகவானும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து சுகபோகஸ்தான நான்காம் பாவகத்துல வந்தமரும் காரணத்தினால நூறு சதவீதம் சுகபோகம் சார்ந்த விஷயங்களும் அசையா சொத்து சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் நீண்ட காலமா வீடு கட்டத்துல இருந்த தடங்க

வேலை ஸ்தானமான ஆறாம் பாவத்தை குரு பகவான் பார்க்கிறார் அப்போ கடந்த காலகட்டங்களில் வேலையில் இருந்த பிரச்சனைகள் வேலையில் இருந்த பனிச்சுமை சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் தீரும் புதிய வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் ஆறாம் இடத்த அதிபதியான செவ்வாயும் குருவோட இணைந்து குருமங்கல யோகத்தோட இருக்கார் அந்த குரு உங்களுக்கு தொழில் தானாதிபதி தொழில் தானாதிபதியோட வேலை ஸ்தானாதிபதி இணைந்து அந்த குரு பகவானுடைய பார்வை அந்த வேலை ஸ்தானத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால நிச்சயம் நீண்ட காலமா வேலை இல்லாம தவிச்சிட்டு இருந்த ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல வேலை வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும் அதுவும் இல்லாம இந்த வேலை ஸ்தானாதிபதியான செவ்வாய் வேலை ஸ்தானத்தையே பார்க்கிறார் தன்னுடைய வீட்டை தானே பார்த்து பலப்படுத்தும் காரணத்தினால வேலையில் பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் கடன் கேட்டால் இந்த காலகட்டத்தில் கடன் கிடைக்கும் சுப செலவுகளுக்காக கடன் வாங்குறது இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு சிறப்புங்கிறத மனசில் வச்சுக்கோங்க தேவையில்லாத விரைய செலவுகளை தவிர்த்துக்க பாருங்க யாரை நம்பியும் பணத்தை எங்கேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரியான விஷயங்களையும் கொஞ்சம் கவனிச்சு யோசிச்சு மேற்கொள்வது உங்களுக்கு நல்லது ஆறாம் இடம் வலுக்கும் போது ஏன்னா ஆறாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்தையே பார்க்கும் காரணத்தினால கடன் நோய் எதிர்ப்பு பகை அதிகரிக்கலாம்ங்கிறதுனால புதிய கடன் சார்ந்த விஷயங்களை சற்று சிந்திச்சு செயல்பட பாருங்க எதிரிகள் வகையில் சற்று கவனம் அவசியம் தேவைப்படும் தேவையில்லாத எதிரிகளுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம் கடத்தர ஸ்தானாதிபதி குரு பகவான் பனிரெண்டுல மறைஞ்சு உட்கார்ந்து கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது ஒரு சில கணவன் மனைவி கணவன மனைவியோ அல்லது மனைவிய கணவனோ பிரிஞ்சு வெளிநாடோ வெளியூரோ ஏதோ ஒரு விஷயத்துக்காகவோ வேலை சார்ந்த விஷயத்துக்காகவோ குடும்பம் சார்ந்த விஷயத்துக்காகவோ பிரிந்து செல்லக்கூடிய சூழல் ஒரு சிலருக்கு ஏற்படலாம் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம்ங்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது நல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படாம பார்த்துக்கோங்க குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் மிதனராசி என்பவர்களுக்கு சிறப்பா உண்டு நீண்ட காலமாக வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி செஞ்சா நிச்சயம் வெளிநாடு செல்ல முடியும் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அஷ்டமாதிபதி சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் உடல் நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் எச்சரிக்கை கவனம் அவசியம் தேவைப்படும் தந்தையோட கருத்து வேறுபாடுகள் சிலருக்கு ஏற்படலாம்ங்கிறதுனால விட்டு கொடுத்து செல்ல பாருங்க தந்தையுடைய நலன் சார்ந்த விஷயங்களையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சாலுமே அவர் பக்ரகதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நீண்ட காலமா உங்களுக்கு வரவேண்டிய பாக்கியங்களை அனுபவிக்கிறதுல தடங்கல்கள் இருந்தது இல்லையா அது அனைத்தும் பாக்கியங்களை அனுபவிக்க கூடிய சூழல் இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு உண்டாகும் பத்தாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கிறது விசேஷம் அந்த வகையில் பத்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அந்நிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் தொழில் ரீதியான வெளிநாட்டு பயணங்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனாலுமே தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொழில் வகையில புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடும் சமயத்திலையும் பெரிய அளவுல புதிய இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களையும் சற்று கூடுதல் கவனம் அக்கறை தேவைப்படும் லாபஸ்தானாதிபதியோட குரு இணைந்து குருமங்கல யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால லாபங்கள் தொழில் வகையில உங்களுக்கு நிச்சயம் இருக்கத்தான் செய்யும் அதை பத்தி பயப்பட வேண்டாம் சனி பகவான்

சகோதர வகையில் அனுகூலங்கள் இருக்கும் அதிகரிக்கும் சட்டம் நிதித்துறை வங்கியில பணியாற்றக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் இந்த மாதம் அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா புதன்கிழமை தினங்கள்ல குலதெய்வ வழிபாடு செய்யறதும் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடும் பெருமாள் ஆலய வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்தேகம்